தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இரவோடு இரவாக அதிமுக கூட்டணியில் இணைந்த பிரபல கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இரவோடு இரவாக அதிமுக கூட்டணியில் இணைந்த பிரபல கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக வருகிற சட்டசபை தேர்தலில் மெகா கூட்டணி அமைக்க முயற்சித்து வருகிறது. தற்பொழுது அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புரட்சி பாரதம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய கட்சிகள் உள்ளன. தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணிக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய தமிழகத்தை இந்த கட்சி அழைப்பதாக எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் ஒரு பிரபல கட்சி இரவோடு இரவாக அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. அது வேறு எந்த கட்சியும் அல்ல, புதிய நீதி கட்சி. இதன் தலைவர் ஏ சி சண்முகம். வேலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் இந்த கட்சிக்கு செல்வாக்கு உள்ளது. இந்த கட்சியின் தலைவர் புதிய நீதி கட்சி இந்த கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து வெள்ளி வாள் வழங்கி வெள்ளி வேல் வழங்கி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்தார். அதிமுக கூட்டணியில் தன்னை இணைத்து கொண்டார். வருகிற சட்டசபை தேர்தலில் புதிய நீதி கட்சி அதிமுக கூட்டணியில் இணைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒரு தொகுதி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அதிமுகவுக்கு பலம் கொடுக்கும் விதமாக புதிய நீதி கட்சி இணைந்துள்ளது. புதிய நீதி கட்சி பிள்ளைமார் சமூகத்து வாக்குகளை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஆகவே வேலூரை சுற்றியுள்ள பகுதியில் அந்த கட்சிக்கென்று செல்வாக்கு உள்ளது. ஆகவே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் புதிய நீதி கட்சி இணைந்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியில் புதிய நீதி கட்சி போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.